ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு மேரேஜுக்கு போகிறோம். எங்கேருந்து நாகப்பட்டினம் போகிறோம். திருச்சி டு நாகப்பட்டினம் போகிறோம். எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டோட கல்யாணம், கொஞ்சம் லேட் மேரேஜ் தான். எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு நான் போன வீடியோவில் சொன்னேன், நல்ல நண்பர்கள்னு டைட்டில் கொடுத்துருந்தேன். அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். இவங்க வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸு. எப்படின்னு நீங்களே பாருங்களேன். என் ஃபேமிலி இப்போ எனக்கு என் அண்ணன் என் அண்ணனுக்கு பத்திரிக்கை வைக்கிறது ஓகே. மதுரையில் எங்கள் அத்தை வீடு, எங்கள் சித்தி வீடு, எங்கள் மாமா வீடு, அப்புறம் எங்கள் சித்தியோட பிள்ளைங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும், என்னோடய மாமனார் வீட்டில், என் நாத்தனார் வீட்டில் அப்படின்னு சொல்லி மதுரை ஃபுல்லாக எங்கள் சொந்தக்காரவங்க எங்கெங்கே இருக்காங்களோ எல்லார் வீட்லேயும் பத்திரிக்கை வச்சாங்க. அதுக்கப்புறம் கோவில்பட்டியில் எங்கள் எங்கள் சித்தி வீடு, அதுக்கப்புறம் அருப்புக்கோட்டையில் எங்கள் சித்தப்பா வீடு, பெங்களூரில் எங்கள் பெரியம்மா வீடு, எங்கள் ஒசூரில் எங்கள் மாமா வீடு, ஹோல் ஃபேமிலி எங்கெங்கே இருக்காங்களோ எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே பத்திரிக்கை அனுப்பி விட்டாங்க. ஃபோனில் பேசி சொல்லிட்டாங்க. சுந்தர் சுந்தர் தான் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு தான் கல்யாணம். அப்போ அந்தளவுக்கு க்ளோஸு நாங்கள்லாம். இது ஏன் இப்படி எல்லாரையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ நாங்கள் எங்கள் சொந்தக்காரவங்கள அத்தைன்னு கூப்பிட்டா அவங்களும் அத்தைன்னு கூப்பிடுவாங்க. மாமானா மாமா, சித்தப்பானா சித்தப்பா அப்படின்னு அந்த உறவை வச்சு தான் கூப்பிடுவாங்க. இந்த காலத்தில் எல்லா பசங்களும் அப்படி தான் கூப்பிட்றாங்க. இவங்க உண்மையாகவே உறவோடையே வாழ்ந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ க்ளோஸாக உண்மையாக இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவங்களோட க மேரேஜு பஸ் வச்சு இங்கே திருச்சியில் பஸ் வச்சு கூப்பிட்டு போனாங்க. நாங்கள் போ போனோம். போனோடனே அங்கே ரெசார்ட்டில் தான் கல்யாணம். நாகப்பட்டினத்துக்கும் வேளாங்கண்ணிக்கும் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நாங்கள் போனோடனே அங்கே மண்டபத்தில் ரெ ரிசார்ட்டில் இறக்கி விட்டாங்க. போய் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வேன் வரும். வேன் வந்தோடனே வேளாங்கண்ணி போயிருங்க, அங்கே வேளாங்கண்ணியில் ரூம் புக் பண்ணியிருக்கோன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பிள்ளைங்கள வச்சுட்டு அங்கே விளாண்டுட்டு இருந்தோம். அங்கே வாத்து, அதுக்கப்புறம் வேறு என்னென்ன லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. பிள்ளைங்க அதெல்லாம் பார்த்து விளாண்டுக்கிட்டு அங்கே ஸ்விம்மிங் பூல் வேறு இருந்துச்சு. அத்தை அத்தை அதில் போய் குளிக்கணும்னு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து ஓப்பன் பண்ணலை, க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே விளாடுங்க பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ்லாம் கூப்பிட்டு விளாண்டுட்டு இருந்தோம். என் தம்பி மதுரையிலேருந்து வந்திருந்தான். கூப்பிட்டுருந்தனால, ஏன்னா தம்பி இங்கே தான் எங்கள் கூட தான் படித்தான். திருச்சியில் எங்கள் வீட்டிலேருந்து தான் படித்தான். அதனால் அவனுக்கு எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப க்ளோஸு. அவன் வந்திருந்தான். அதுக்கப்புறம் என் சித்திக்கும் இன்வைட் பண்ணியிருந்தனால என் சித்தி பசங்களும் சித்தி சித்தியால் வர முடில, சித்தி பசங்களும் அவள் பொண்ணும் வந்திருந்தாங்க. பார்த்தா அவங்க கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு கடைசியில் எங்கள் அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு சொல்லுவேன்ல என் தம்பி, அவங்க ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு வராமல் இருந்துக்கிட்டாங்க, திருச்சியிலே இருந்துட்டாங்க. ஏன்னா என் பையன் டுவெல்த்து, அதனால் என் பையனை பார்த்துக்க சொல்லி என் பையனும் என் ஹஸ்பண்டும் வீட்டில் தான் இருந்தாங்க. நாங்களும் வரல, எங்களுக்கு கார்த்தி வந்தால் தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டாங்க.
அதனால் அவள் என் தங்கச்சி மட்டும்தான் வந்தாள். மற்றவங்களாம் இன்வைட் பண்ணோம். இன்வைட் பண்ணவங்களும் கொஞ்சம் பேர் வந்து ஃபோனில் பேசிட்டாங்க, சுச்சுவேஷன் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக எங்கள் ஃபுல் ஃபேமிலி வந்திருப்பாங்க. ஏன் வரலைன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் போன வீடியோவில் சொன்னேன், எங்கள் அண்ணன் பொண்ணு புண்ணியதானத்துலேயே சொன்னேன், எங்கள் மாமா பையன் வந்து வீடு கிரகப்பிரவேசம் வச்சுருக்கான்னு சொல்லி பத்திரிக்கை அனுப்புனேன். பத்திரிக்கை காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த அதனால் எல்லா ஹோல் ஃபேமிலியும் அங்கே போயிட்டாங்க. ஆக்சுவலாக நாங்களும் என்னோடய மாமா பையன்தான் போகணும் தான். ஆனால் அது கிரகப்பிரவேசம் ரொம்ப க்ளோஸ் இந்த பையன், அதுக்காக தான் நாங்கள் மேரேஜுக்கு வந்துடுறோம் கோச்சிக்காதீங்கன்னு சொன்னோன்னே எங்கள் மாமா பையனும் அவங்க ஒய்ஃபும் புரிஞ்சுக்கிட்டாங்க, எங்கள் அத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி நாங்கள் சாயந்தரம் கட்டாயம் வந்துடுவோம், எங்கள் காலையில் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சாயந்தரம் அங்கே வந்துடுவோம்னு சொன்னோம். அதே மாதிரி அன்றைக்கி நாங்கள் போ போயிட்டோம். ஆனால் கொஞ்சம் லேட்டாக போனோம், நைட்டு போயிட்டோம், ஒரு எட்டு மணிக்கு போயிட்டோம். எல்லாருமே இருந்தாங்க ஹோல் ஃபேமிலி. அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ இந்த இதை பார்க்கலாம். ரிசார்ட் அவ்வளோ அருமையாக அழகாக இருந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த மலையாள டைப்பில், மலையாளத்தில் கேரளா சாரி கேரளாவில் இருக்கிறவங்களாம் வீடு எப்படி இருக்கும் அது மாதிரி வீடு செம்மையாக இருந்துச்சு. கேரளா டைப்பில் வீடு கட்டியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? பிள்ளைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுச்சுங்க. சரி இங்கேயே இருந்தெல்லாம் போல் இருக்குதேன்லாம் ஆசைப்பட்டுச்சுங்க. ஜாலியாக இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு அங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் நீ ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து எங்கள் அண்ணன் பிள்ளைங்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள் தம்பி பையன் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் சேர்ந்து வீடியோ எடுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போடுவேன், ஹாய் சொல்லு அப்படின்னோடனே ஹாய் சொல்லிகிட்டு இருந்துச்சுங்க குட்டீஸ்லாம். அதுங்கெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். மற்றவங்களாம் அந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க. எங்கள் அண்ணி பாருங்கள் அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க பிள்ளைங்கள. நான் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். குட்டீஸ்லாம் விளாண்டு முடிச்சு டயர்ட் ஆயிடுச்சுங்க. சரி நான் அடுத்து வந்து அன்றைக்கி நிச்சயதா அன்றைக்கி வந்து ரிசப்ஷனும் வச்சுருந்தாங்க, நிச்சயதார்த்தமும் வச்சுருந்தாங்க. தம்பி தம்பி ஒய்ஃபு நிச்சயதார்த்தம் ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் அங்கே வேளாங்கண்ணி ரூமில் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடணும் வாங்க, ஒரு ஒரு ஏழு மணியை போல் எங்கள் ரிசப்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அடுத்து வேன் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வேன் போயிடுச்சு. சுந்தர் ஃபேமிலியில் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்களா, அவங்களாம் ஏறி போயிட்டாங்க. இங்கே என் குட்டீஸ்லாம் விளாண்டுட்டு இருந்துச்சுங்களா, அதனால சரி விளாடட்டும் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விளாட விட்டுட்டு அடுத்த ரவுண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் பொறுமையாக இங்கே இருந்துட்டோம். பிள்ளைங்க ஜாலியாக விளாண்டுச்சுங்க. ஆனால் பயங்கரமாக வேர்த்துருச்சு. நாகப்பட்டினத்தில் போய் இறங்கி சரியான வேர்வை. நாகப்பட்டினத்துலேயும் பயங்கர வேர்வை, வேளாங்கண்ணிலையும் சரியான வேர்வை, ரொம்ப வேர்வை. இங்கே பாருங்கள் டயர்டாக இருந்தது, சரியான வேர்வை. அப்புறமா சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் கூட ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருந்துச்சுங்க. எல்லாம் விளையாண்டுட்டு சுந்தர் வந்து லண்டனில் போய் படித்து வேலை பார்த்து அதுக்கப்புறம் இங்கே வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு இப்போ அந்த பொண்ணு வந்து டாக்ட்ரு, சித்தா டாக்ட்ரு. அவங்களும் நல்லா கவர்மெண்ட் டாக்ட்ரு இங்கே நாகப்பட்டினத்தில். அதனால் இனிமேல் நமக்கு எதுனாலும் அவங்ககிட்ட டாக்டர்கிட்ட போய்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். சரி, நம்ம போய் சும்மா இங்கிலீஷ் மெடிசனாக சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறத விட சித்த வைத்தியம் ரொம்ப உடம்புக்கு நல்லது தானே, அதனால் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், குட்டீஸ்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக ரொம்ப. ஆனால் பிள்ளைங்களை கூப்பிட்டு போனால் ஒரு சந்தோஷம், அதுங்களை அதுங்களை சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடுறது அவ்வளோ ஜாலியாக, பிள்ளைங்களை என்ஜாய் பண்ண வைக்கிறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்கன்னு சொல்லிட்டு வேன் வந்துருச்சு, கிளம்பி போயிட்டோம். இந்த ரூமில் தான் போ ஆளுக்கு ஒரு ரூம் ரூம் கொடுத்துருந்தாங்க. ரூமில் போய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகி வெளியே கிளம்பி வந்துட்டோம். ஆனால் கிளம்பி வந்தாலும் வேர்த்து கொட்டுறது கொட்டுறது தான், பயங்கரமான வேர்வை தாங்க முடியலை. என்னடா இப்படி வேர்க்குதே, எப்பட்றா இங்கே இருக்க போகிறோம் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ரூம் தான் மாற்றணும், இங்கெல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் அண்ணி அண்ணி ஒய் அண்ணி பிள்ளைங்க எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணி குட்டி பிள்ளை வந்துட்டா, எல்லாம் இவ பெரியவ போயிட்டுருக்கா பாருங்கள். எல்லாம் ரெடியாகி உக்காந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு அவங்க சுந்தரோட ஃபேமிலியில் வந்தவங்கலாம் போயிட்டாங்க. நாங்கள் கிளம்பி வர லேட் ஆயிடுச்சா, நாங்கள் மட்டும் வெளியே உக்காந்துட்டு இருந்தோம். செகண்ட் ரவுண்ட் போகலான்னு எங்கள் அண்ணன் பிள்ளைங்க, அண்ணி, என் தங்கச்சி, நான், எங்கள் அம்மா, அப்பா, தம்பி எல்லாருமே அடுத்த ரவுண்டு தான் போனோம். அடுத்த ரவுண்டு வேன் வந்துருச்சு, கிளம்பியாச்சு. இந்த போயிட்டுருக்கான் பாருங்கள்.
ஏன் பார்த்துட்டு.
இன்னும் செகண்ட் ரவுண்ட் போகும்போது பார்த்தீங்கன்னா வேன் அந்தளவுக்கு ரொம்ப ரஷ்ஷாலாம் இல்லை. ஃபஸ்ட் ரவுண்டில் போனவங்க தான் கூட்டமாக போனாங்களாம், நாங்களாம் ஃப்ரீயாக தான் போனோம். குட்டீஸ்லாம் ஜாலியாக கிளம்பி போயிடுச்சுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டு ரிசப்ஷன் முடிச்சுட்டு அடுத்து உங்களுக்கு வீடியோ என்னன்னு சொல்கிறேன். Okay friends, bye.